அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, வாழைப்பூ வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தான அடை தாங்க செய்ய போகிறேன். இதை தோசை மாதிரி கூட செய்யலாம். நல்ல ஒரு ஹெல்த்தான ரெசிபி தான் இது. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனல் Mumtaj Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு நான் வந்து துவரம் பயிறு எடுத்துக்கிறேங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் இருக்கும். ஒரு அரை கப்பு நான் வந்து கடலைப்பயிறு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு கடலைப்பயிறு வந்து ஒரு 50 கிராம் இருக்குங்க. ஒரு கப்பு நான் வந்து இட்லி அரிசி மாதிரி இருக்குங்க. நம்ம வந்து இடியாப்ப அரிசி, பச்சரிசி அது வந்து ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், அந்த மாவு அரிசி மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குங்க. எல்லாத்தையும் ஒரு 2-3 தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி ஊற்றி ஒரு அதுலேயே ஒரு 5 காஞ்ச மிளகாய் போட்டு நான் வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து வாழைப்பூ எடுத்து உள்ளே இருக்க நரம்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் இருக்கும் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த வாழைப்பூ எடுத்து லைட்டாக நான் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணிடலாம். ரொம்ப நீங்கள் வந்து வதக்க வேணாம். நம்ம வதக்கி செய்யும்போது உங்களுக்கு நல்ல டேஸ்ட் அதிகமாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக நம்ம வந்து 2-3 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாங்க. அது அப்படியே ஆறட்டும். அதுக்குள்ளே இந்த பருப்பு நமக்கு வந்து ஊறி இருக்குங்க. ஊறின அந்த பருப்பெல்லாம் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு நான் வந்து இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு போகிறேன். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹெல்த்தான ஒரு ரெசிபி தாங்க. இந்த வாழைப்பூ அடை வந்து உங்களுக்கு ரத்தப்போக்கையெல்லாம் சரி பண்ணும். நம்ம மூலநோய் உள்ளவங்களாம் இதை வந்து வாரத்தில் ஒரு டைம் இல்லாட்டி 2 டைமாக நம்ம வந்து இதை வந்து எடுத்து சாப்பிட்டுக்கணும். பாருங்கள், அதுலேயே ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு 4 பூண்டு பல்லு, ஒரு சின்ன துண்டை இஞ்சி சேர்த்துருக்கேங்க. ஒரு 2 வெங்காயம் நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துடலாம். நம்ம ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். காரம் உங்களுக்கு வந்து தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த வாழைப்பூ வந்து பெண்களுக்கு இந்த மாதவிடாய் காலங்கள்லாம் நமக்கு வந்து ரத்தப்போக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுங்க. பாருங்கள், எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வதக்கி வச்சிருந்து இந்த வாழைப்பூ எடுத்து நான் அந்த மிக்ஸி ஜார்லேயே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு ஒரு 2 பல்ஸ் விட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நீங்கள் வந்து நைஸாக அரைக்க தேவையில்லை. லைட்டாக ஒரு 2 பல்ஸ் விட்டால் நமக்கு வந்து போதும். கொஞ்சம் கொரக்கொரனே இருக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி அந்த மாவுலேயே நான் வந்து இதையும் மிக்ஸ் பண்ணிடுறேன். எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு அரை கப்பு முருங்கைக்கீரை இருக்குங்க, அதோடு சேர்த்துட்ருக்கேங்க. சேர்த்துட்டு ஒரு 2.5 ஸ்பூன் துருவிய தேங்காய் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். நீங்கள் இந்த முருங்கைக்கீரைலாம் சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு இரும்பு சத்து நிறையவே இருக்குங்க. வாழைப்பூலாம் ஆல்ரெடி இங்கே இரும்பு சத்து இருக்கும். நம்ம முருங்கைக்கீரைலாம் சேர்த்து செய்யும்போது நல்ல ஒரு ஹெல்த்தாகவும் இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம ஒரு ஈவினிங் டைமில் நீங்கள் வந்து பெரியவங்களுக்குலாம் வயசானவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு முருங்கைக்கீரைலாம் சேர்த்துருக்கு செரிமானங்களா ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக கூட நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே வெங்காயம் போட்டு அரைச்சிருக்கோம். நம்ம தோசை ஊற்றும் போது இந்த மாதிரி நறுக்கி போட்டு செய்யும்போது உங்களுக்கு இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஒரு 1.5 ஸ்பூன் இருக்கும் தூள் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேங்க. நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு அடை மாதிரி வேணும்னா இந்த அளவு கன்சிஸ்டன்சிக்கே உங்களுக்கு வந்து போதும். உங்களுக்கு இன்னமும் மெல்லிசாக வேணும், நல்லா தோசை மாதிரி ஊற்றணும்னா தண்ணி ஊற்றி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
உங்களுக்கு அப்போ தான் கிறிஸ்பியாகவும் நமக்கு வந்து வரும். அப்படியே இருக்கட்டும், இது ஒரு 10 நிமிஷம். அதுக்குள்ளே நமக்கு இது தேவையான சட்னி ரெடி பண்ணிடலாம். ஒரு அரை கப்பு துருவிய தேங்காய் சேர்த்துருக்கேங்க. ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். ஒரு சின்ன துண்டா இஞ்சி, ஒரு 4 பூண்டு பல்லு நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஒரு அரை கப்பு இருக்கும். நான் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு தண்ணி சேர்த்து நான் வந்து இதை வந்து அரைச்சிட போகிறேங்க. இந்த வாழைப்பூ அடைக்கு இந்த சட்னிக்கும் அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. பாருங்கள், இதே நல்ல ஒரு நைஸ் பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு தண்ணி நான் வந்து அதிகமாக காட்டல. அந்த மிக்சி ஜார் தண்ணி மட்டும் கொஞ்சமாக ஊற்றி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து தாளிப்பு தாங்க. பாருங்கள், ஃபைனலாக நம்ம வந்து தாளிப்பு தான் செய்ய போகிறோங்க. ஒரு குட்டி வானல் நான் வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் நான் வந்து பியூர் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. ஒரு ஸ்பூன் கடுகு பருப்பு, ஒரு 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுடலாம். நம்ம கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு அப்படியே தாளித்து ஊற்றுற வேண்டியதாங்க. அப்படியே தாளித்து ஊற்றினோடனே செம கமகமான வாசனையாக இருக்கும் இந்த பொட்டுக்கடலை சட்னி உங்களுக்கு. இது அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சிடலாம் நம்ம. இனிமேல் நான் வந்து தோசை மாதிரி ஊற்ற போகிறேங்க. ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல், இரும்பு தோசைக்கல் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு எடுத்து அப்படியே கொஞ்சமாக ஒரு கரண்டி எடுத்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மெல்லிசாக ப்ரெஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக நீங்கள் வந்து தட்டிக்கோங்க. நான் சுற்றி ஒரு 2 ஸ்பூன் நான் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள்கிட்ட நெய் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே ஆப்போசிட் சைடும் திருப்பி போட்டு நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேங்க. அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துருக்கோம். முருங்கைக்கீரையிலேருந்து வெங்காயம் வரைக்கும் எல்லாமே சேர்த்துருக்கோம். அவ்வளோ தூரம் டேஸ்ட்டான இருந்துச்சு. நான் இன்றைக்கி இது வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக நான் இதை வந்து செஞ்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இருக்கிற பேட்ச் எல்லாத்தையும் போட்டு நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் வந்து இதை தோசை மாதிரியே நான் ஊற்றுறேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இருக்கிற மாவு எல்லாத்தையும் இதேமாரியே நான் வந்து தோசை ஊற்றி எடுத்துகிட்டு போகிறேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாங்க. அது அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. ஒரு ஹெல்த்தான ரெசிபி தான் இது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க இது. இந்த தேங்காய் சட்னியோட தொட்டு சாப்பிடும்போது சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹெல்த்தான ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.